Hello friends, welcome to Kalyani's ulagam. இன்றைக்கி ஒரு சூப்பரான தயிர் தாளிப்பு தான் செஞ்சு காமிக்க போகிறேங்க. இந்த தயிர் தாளிப்பை வித்தின் ஃபைவ் மினிட்ஸில் செஞ்சிடலாம். இதை சூடான சோறு கூட போட்டு சாப்பிட்றப்போ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? அரை லிட்டர் தயிர் எடுத்துக்குங்க. இந்த தயிர் கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா சிலிப்பிக்கிங்க. கட்டியே இருக்கக்கூடாது, அந்த மாதிரி இருக்கணும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணி நிறைய சேர்க்கக்கூடாது. தயிர் பார்த்திங்கன்னா அப்படி நல்லா தலை தலை தலைன்னு இருக்கணும். தயிரை மோராக்கிடாதீங்க. இப்போ நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன் பாருங்கள், அந்த மாதிரி நல்லா தலை தலை தலைன்னு சிலிப்பி எடுத்துக்கோங்க. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் சூடான பிறகு கடுகு பொரிய விட்டுக்குங்க. கடுகு பொரிஞ்ச பிறகு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்குங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு ரெண்டு மூணு காய்ந்த மிளகாவை ரெண்டு மூணாக உடச்சிட்டு சேர்த்துக்குங்க. இப்போ இது கூட ஒரே ஒரு வெங்காயத்தை பொடியாக நறுக்கிக்கிங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சியை பொடி பொடியாக நறுக்கிக்கிங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி இது எல்லாமே ஒன்றா சேர்த்துக்குங்க. இப்போ இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கி இருக்கணும். நல்லா ஒரு பொன் வறுவலாக வறுத்துக்குங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் சேர்க்கக்கூடாது, தனி மிளகாய்த்தூள் தான் சேர்க்கணும். சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா வதக்கிக்கங்க. வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்குச்சுன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த தயிர் தாளிப்பு. இப்போ கடைசியாக இது கூட நல்லா தாராளமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கணும். பெருங்காயத்தூளை நல்லா தாராளமாக சேர்த்துக்குங்க. அந்த ஸ்மெல்லு வந்து பார்த்திங்கன்னா தயிரில் வரணும். சாப்பிட்றப்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பெருங்காயத்தை சேர்த்துட்டு மறுபடியும் லைட்டாக வதக்கிக்கிங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம வதக்கி எடுத்த இந்த வெங்காயத்தை ஏற்கனவே தயிர் சிலுப்பி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது கூட சேர்க்க போகிறோம். சேர்த்து மிக்ஸ் பண்ணோன்னா சூப்பரான தயிர் தாளிப்பு ரெடி ஆகிடும். இப்போ நான் சேர்த்துட்டேன் பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல, கலர்ஃபுல்லாக. நீங்கள் தனி மிளகாய் தூள் சேர்த்திங்கன்னா தான் டேஸ்ட்டாக இருக்கும், கலரும் கிடைக்கும். இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதை மிக்ஸ் பண்ணி இந்த தயிர் கூட சேர்த்துக்குங்க. தயிர் வந்து நல்லா தலை தலை தலைன்னு கட்டியாக தான் இருக்கும். அப்போ தான் இந்த தயிர் தாளிப்பு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சூப்பரான தயிர் தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி சிம்பிளாக குயிக்காக டேஸ்டியான ரெசிபீஸ்லாம் நிறைய தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறப்பவே கூட பெல் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க.
அதில் இருக்கக்கூடிய ஆல் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதில் இருக்கக்கூடிய எல்லா வீடியோஸும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருக்குன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் மறந்துடாதீங்க, இந்த தயிர் தாளிப்பை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ நான் கிளம்புறேன். பாய்.